அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு கேழ்வரகு மாவு வச்சு மாவு எதுவுமே புளிக்க வைக்காமல் ஹோட்டலில் இருக்கக்கூடிய அந்த ரவா தோசை போல் பேப்பர் போல் மொறு மொறுன்னு கேழ்வரகு மாவு தோசை வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது தான். நீங்கள் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு போட்டிங்கனாவே வீட்டில் 4 பேர் வரைக்கும் தாராளமாக செய்யலாம். நல்லா மொறு மொறுப்பாக உங்களுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரவை தோசை மாதிரி முருகலாக கேழ்வரகு தோசை செய்கிறதுக்கு ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கேழ்வரகு மாவு இல்லைன்னா முழு கேழ்வரகே இருந்தால் கூட நீங்கள் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கேழ்வரகு மாவுக்கு நம்ம அரை கப்பு ரவை எடுத்துக்கலாம்.
சால்ட் எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு வெங்காயம் நான் 4 பாகமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் உங்களுக்கு கட்டர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் பொடிசாக நீங்கள் நைஃப்பில் கட் பண்ணனாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் இதில் ஒரு வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாவையும் பாருங்கள், இது போல் நம்ம நைஸாக நம்ம துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் சிசரில் நைஃப்பில் வேணால் கூட நீங்கள் பொடிசாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொடிசாக நான் வாயில் அகப்படாத அளவுக்கு நைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
இதில் 2லேருந்து 2.5 கப் அளவு வாட்டர் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா லிக்விட் ஆக்கிக்கோங்க.
பாருங்கள், இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இதில் ரவை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இந்த ரவை நல்லா ஃபுல்லாக இதில் ஊறட்டும். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
இதில் இன்னும் தேவையான அளவு வாட்டரும் சால்ட்டும் சேர்த்து இதை நீங்கள் மாவு கொஞ்சம் நல்லா தண்ணியாக ஆக்கிக்கணும். ரவை தோசைக்கு நமக்கு மாவு எந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா நமக்கு தண்ணி பதத்துக்கு செஞ்சுக்கணும். இந்த மாவு தண்ணியாக இருந்தால் தான் தோசை பார்த்திங்கன்னா பேப்பர் போல் நல்லா முருகலாக வரும், இல்லைன்னா முருகலாக வராது. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாக நம்ம ஆயில் தடவிக்கலாம். நீங்கள் இது போல் பேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தோசை பார்த்திங்கன்னா ரவுண்டு ஷேப்புக்கு ஈக்குவலாக நல்லா முருகலாக வரும்.
இப்போ இதில் சுற்றி நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா இதுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா முருகலாக கிறிஸ்பியாக வரும். நீங்கள் ஸ்டவ்வோட ஃப்ளேமை மட்டும் நீங்கள் மாற்றி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மீடியம்லேயோ இல்லை ஃபாஸ்ட்லேயோ. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா எடுக்க வருது மாஷால்லா. இதை திருப்பி விட்டுக்கலாம். அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம கிறிஸ்பி ஆக்கலாம். இல்லைன்னா அந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சையாக அப்படியே இருக்கும். அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம்.
பாருங்கள், தோசை நல்லா முருகலாக நல்லா மெலிசாக இருக்குது. வைக்கிறேன் பாருங்கள். லைட்டாக நீங்கள் இது போல் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஊற்றும் போது நீங்கள் ஒன்று இதை வெளியே எடுத்துகிட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா நீங்கள் ஃப்ளேமை கொஞ்சம் லோவாக்கிட்டு ஊற்றுங்க. அதே நேரத்தில் மாவை எடுத்து நீங்கள் டக்குன்னு நீங்கள் ஒரே இதில் ஊற்றிடணும். பாருங்கள், இது போல் டக்குன்னு ஊற்றிடணும். டைம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் மொத்தமாக விழுந்துடும். இந்த கேப்பில் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். பாருங்கள், நம்ம டெய்லி சாப்பிட்ற போல் தோசை இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம கேழ்வரகு வச்சு சம்மர் டைமுக்கு நம்ம இது போல் வீட்டில் குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ செஞ்சு கொடுக்கலாம். அதே நேரத்தில் இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை. கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் திருப்பி விடும்போது மட்டும் கொஞ்சம் நல்லா பொறுமையாக நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், மாஷால்லா எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அரிசி மாவும் ரவையும் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ இந்த பக்கம் நம்ம லைட்டாக நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சின்ன பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கிறிஸ்பியாக நம்ம நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொடுத்துக்கலாம். இந்த பக்கமும் கொஞ்சம் நல்லா இது வெந்துருச்சு. மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு கப்பு கேழ்வரகு மாவு வச்சு ஹோட்டலில் இருக்கக்கூடிய அந்த ரவை தோசையோட பேப்பர் போல் நல்ல மொறுமொறுப்பாக நம்ம ஈஸியாக தோசை செஞ்சிட்டோம். இதில் நீங்கள் தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேழ்வரகு மாவு சாப்பிடாத குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதோட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.